வந்துட்டியா மறுபடியும் ஜன்னலுக்கா வந்துட்டியா என்ன எதுவும் பண்ண முடியாது அப்பாலே போ குட்டி சாத்தானே என்ன குழந்தைக்குள்ள வந்து சிரிச்சா விட்டுருவேன் நினைச்சியா ஊர்கார எல்லாம் தெரியும் எனக்கு

இது நான் காலில் கட்டி கொடுத்தது இது என்ன புதுசா இருக்கு எப்ப உயிரே போயிடுச்சா சாமி ஏ அழியா அழியா என்ன என்ன இது இதுவா நான் வரை எடுத்துட்டு போன டிபன் பாக்ஸ் அங்கே மறந்து வச்சிட்டு வந்தேன் இன்னைக்கு தான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்து வந்துட்டேன் அதெல்லாம் நல்லா க்ளீனா கழுவி வச்சிருவனுங்க பை பை ஒரு வாரத்துக்கு முன்னாடியா கழுவி வைக்கடமா பக்கத்திலே போக முடியல என்ன பண்ணலாம் ஐடியா எங்க அக்கா ரொம்ப பாவம் அடடா அடடா சிங்கம் என்னமா பிடிக்குது வாடா அம்மா இதுக்கெல்லாம் அம்மா இது அம ঈদের ஹே நான் டிஸ்கவரி பார்த்திருக்கேன்னு தெரியும்ல இப்போ எது காட்டுறون சேனல் மட்டும் டிஸ்கவரில பார்த்தா போர் அடிக்கும் அம்மா சிஞ்சன் பார்க்கலாம் ஜாலியா ஹாப்பியா இருக்கும் அரியா கார்ட்டூன்ல பார்த்தான்னு அறிவு வளராது ஃபுல்லா மங்கிப் போயிடும் டிஸ்கவரி பார்த்தா அறிவும் வளரும் நீ நல்ல மார்க் எடுக்கலாம் அதனால டிஸ்கவரி பாரு அங்க பேர் உணவரே மாமா ஒரே வைலன்ஸ் மாமா பார்த்தா இருக்கலாம் தான் பார்க்கணும் பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நடந்துக்கணும் அதான் சின்ன நீ போயிட்டு ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா பாரு இல்ல ஹோம்ஒர்க் ஏதாவது வந்தா அதை செய் என்ன காலங்காத்தால எது சொல்லி தொந்தரவு பண்ணாத போ பெரியவங்களை இப்ப பார்த்தாலும் ஓ என்னையே டிவி பார்க்க வர மாட்டேங்கிறீங்கல்ல இருங்க உங்களுக்கு பெருசா எதாச்சும் பண்றேன் இந்த டைம்ல யாரா கால் பண்றது ஆ பேபி ஹாய் பேபி ஹாய் பேபி எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன் உன்ன தான் ரொம்ப மிஸ் பண்றேன் ஆமா நீ எங்க இருக்க நான் வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரலான்னு இருக்கேன் நான் சொல்லியிருந்தேல எங்க அக்கா பொண்ணு ஆரியா அவ கூட தான் இருக்கேன் நான் பாரு ஹலோ பாப்பா யார் மாமா இது இதுதான் நான் கல்யாணம் பண்ணி போற பொண்ணு ஏ அவ பாக்க கியூட்டா இருக்கால அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்களே அந்த பொண்ணு யாரு டேய் யார் அவ அனிதாவா ஸ்வேதாவா அவ போய் சொல்றா அவ போய் சொல்றா பேபி ஏ உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் நீ கண்டிப்பா பேசிருப்ப குழந்தைங்க எனக்கும் போய் சொல்லு அவ குழந்தையால குட்டி சாத்தா அவளை நம்பாத முன்னாடியே காற்றில் இருக்கலாம் இந்த பிரச்சனையே இல்ல ஃப்ரீயா பாக்கலாம் நானும் இன்னும் எவ்வளவு நல்லவளா இருக்குது